அடுத்து ஆஷ் கொலைக்காக சொல்லப்படுகிற வேறு காரணங்கள் என்கிற விஷயத்தை பட்டியலிடுகிற மருத்துவர் ஜெயராமன் முதல் காரணமாக அவர் சொல்ல வருவது வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்காக இந்த கொலை நடந்தது என்று சொல்கிறார்கள், அது தவறு என்கிறார். அதை எப்படி சொல்கிறார் என்றால், இந்திய நேவிகேஷன் கம்பெனியை இழுத்து மூடுவதற்கும் தூத்துக்குடி கோரல் மில் போராட்டத்தில் 4 பேர்கள் சுடப்பட்டு இறந்ததற்காகவும் சிதம்பரம் பிள்ளைக்கு 6 வருடம் கடுங்காவல் தண்டனை கொடுத்து விட்டார்கள் என்பதற்காக சுட்டு கொன்றீர்கள் என்று இன்றும் செய்திகள் உலாவி வருகின்றன. எப்படி செய்திகள் உலாவி வருகின்றதாக மருத்துவர் செயல்கிறார் என்பதை பார்ப்போம். பழையபடி இந்து நேவிகேஷன் கம்பெனியை இழுத்து மூடுவதற்கும், அது என்ன Hindu navigation company? Hindu navigation company என்று எங்கு இருந்தது? சுதேசிய ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி தான் இருந்தது. அந்த கம்பெனியுடைய பேரே ஒழுங்காக சொல்லவில்லை, இந்து நேவிகேஷன் கம்பெனி. அடுத்து தூத்துக்குடி கோரல் மில் போராட்டத்தில் 4 பேர்கள் சுடப்பட்டு இருந்ததாகவும் என்று. தூத்துக்குடி கோரல் மில் போராட்டத்தில் எங்கு துப்பாக்கிச்சூடு நடந்தது, அங்கு எங்கே 4 பேர் இறந்தார்கள், இப்படி யார் எழுதியிருக்கிறார்கள், அதை நீங்கள் சொல்லியிருக்கணும் இல்லையா? அதை சொல்லலை. அப்புறம் சிதம்பரம் பிள்ளைக்கு 6 வருடம் கடுங்காவல் தண்டனை கொடுத்து விட்டார்கள் என்பதற்காக சுட்டுக் கொன்றீர்கள் என்று ஒரு செய்தி உலாவுவதாக சொல்கிறார். உண்மைதான், சிதம்பரம் பிள்ளைக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதற்கு ஆஸ் மும்முரமாக இருந்தான் என்பது ஆசை வாஞ்சியை சுட்டுக் கொள்வதற்கான காரணங்களில் ஒன்றுதான். நீங்கள் இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிற ஒரே ஒரு உண்மை இது ஒன்றுதான். ஆனால் அதற்காக அவரை சுட்டுக் கொன்றதாக உங்கள் கடிதத்தில் ஒரு வார்த்தை கூட கூறப்படவில்லை வாஞ்சியினோட கடிதத்தில். மாறாக அழியாத சனாதன தர்மத்தை என்கிற காரணத்திற்காகத்தான் இக்கொலையை செய்வதாக உங்களின் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். எனவே வஉசிக்காக கொல்லவில்லை என்பது தெளிவாகிறது. அதாவது வாஞ்சியரின் பையில் இருந்த கடிதத்தில் இந்த கொலையை வஉசிக்கு தண்டனை கொடுத்ததற்காகத்தான் கொல்கிறோம் என்று எழுதப்படாததால் இது வஉசிக்காக செய்யப்பட்ட கொலை அல்ல என்று எழுதியிருக்கிறார். லாஜிக்கலாக பார்த்தா இது சரிதான். ஆனால் இந்த கொலையை அவர்கள் அதற்காக செய்யவில்லை என்பதை இதில் எழுதவில்லை என்பதற்காக அது காரணமில்லை என்று முடிவுக்கு நீங்கள் எப்படி வந்தீர்கள்? இந்த கொலை நடந்த இடம் MANIYACHI, தூத்துக்குடிக்கு அருகிலே. இந்த கொலையிலே சம்பந்தப்பட்ட வாஞ்சியையர் தவிர பெரும்பாலானோர் தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் எல்லோரும் சுதேசிய போராட்டங்களிலே கலந்து கொண்டவர்கள். ஆக வாஞ்சிநாதன் ஒருவன்தான் அந்த சுதேசிய போராட்டங்களில் கலந்து கொள்ளாத ஒருவனை தவிர மற்ற அனைவருமே சுதந்திர போராட்டத்தில், சுதேசிய போராட்டத்தில் பெரியவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளையோடு ஒன்றாக நின்றவர்கள், நின்று போராடியவர்கள் என்பதை அந்த அவர்களுடைய குடும்ப பின்னணிகளை பார்த்தாலே மிக எளிதாக தெரிந்துவிடும். அப்படி இருக்க, அதாவது இந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்டவர்களாக பிரிட்டிஷ் அரசால் கைது செய்யப்பட்டவர்கள் பெரும்பான்மையோர் வ.உ.சியுடன் உடன் இருந்தவர்கள் என்பதை அறியும் பொழுதே இந்த கொலை வ.உ.சிக்காக நடந்தது என்பதை ஏன் உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை மிஸ்டர் ஜெயராமன்? எது தடுக்கிறது உங்களை? அக்யூஸ்ட் ஒன்னான நீலகண்ட பிரம்மச்சாரிக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று அவரே வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு இந்த சாட்சிகளிலே மிக முக்கியமான சாட்சியாக இருக்கிற மாடசாமி பிள்ளை தலைமறைவாகிவிட்டார். இறுதி வரை அவரை யாரும் கண்டுபிடிக்க முடியவில்லை. மற்றவர்களில் சிலர் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே சமயத்தில் இன்னும் ஒரு 2 சாட்சிகளை நாம் பார்க்க வேண்டும். அவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் தற்கொலை செய்து கொள்கிறார்கள்? இந்த தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்காக அவர்கள் என்னென்ன வழிகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பது இது ஒரு பெரிய ஒரு வேதனை மிக்க ஒரு உதாரணம். அது அவன் கையில் சிக்கி தண்டனை கொள்வதை விட நாம் இறந்து விடலாம் என்று அவர்கள் தற்கொலை செய்திருக்கிறார். அதற்கெல்லாம் பின்னணியில் ஒரு காரணம் இருக்கிறது ஜெயராமன் அவர்களே. இந்த கொலை நடப்பதற்கு முன்னால் அங்கு பரவலாக பேசப்பட்டு பரவியிருந்த விஷயம் எதுவென்றால், கோயமுத்தூர் சிறையிலே பெரியவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை படுகின்ற சித்திரவதைகள். ஏற்கனவே அவர் கைது செய்யப்பட்ட பிறகு போன வந்தவனெல்லாம் கைது செஞ்சு தண்டல் வரி போட்டு திருநெல்வேலி தண்டல் வரி வசூலித்து, தூத்துக்குடி தண்டல் வரி வசூலித்து, இப்படி மக்களை கசக்கி பிழிஞ்சு வரி வாங்கி சுதந்திரம் போராட்டம், சுதேசியம், விடுதலை உணர்ச்சி என்கிற வாடையே வரக்கூடாது என்கிற ஒரு மிகப்பெரிய நிலைமை நிலைநாட்டி காட்டியவர்கள் விஞ்சும் ஆஷும். ஆசை இருந்தும் ஆஷ் அதீதமான செயல்பாடுகள் செய்தார் என்று அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். ஆனால் விஞ்சு அதை நிறைவேற்றிவிட்டு தான் அவன் அந்த இடத்திலிருந்து வெளியேறுகிறான். ஆக பெரியவர் கைது செய்யப்பட்டதற்கே இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்றால், ஒரு கலெக்டர் கொலை செய்த பிறகு என்னென்ன காரியங்கள் அவர்கள் இறங்குவார்கள், யார் யாரையெல்லாம் கைது செய்வார்கள், இவ்வளவெல்லாம் துன்பப்படுத்துவார்கள் என்பதை புரிந்து கொள்வது முன்னும் கடினமான விஷயம் இல்லை மிஸ்டர் ஜெயராமன். எனவே அதிலிருந்து அவர்கள் தப்பிப்பதற்காக பொய் சொல்வதில் எந்த தவறும் இல்லை. தனது வாழ்க்கையிலே அரை நாள் கூட சிறையில் இல்லாத இந்திய தேசிய தலைவர்கள் இருக்கிறார்கள் தெரியுமா?
அவர் பெயரை முடிந்தால் நீங்கள் வெளியில் சொல்லுங்கள். இன்று இந்திய தேச தந்தைகளில் தலைவர்களில் ஒருவராக போற்றப்படுகிற ஒருவர் பிரிட்டிஷாரின் சிறையிலே அரை நாள் கூட கழித்ததில்லை. ஆனால் அவர் இன்று இந்தியாவின் தேசிய தலைவராக மதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் விடுதலை போராட்ட வீரர்களில் ஒருவராகவும் அந்த வரிசையில் அவர் வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த கொடுமையெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? மிஸ்டர் ஜெயராமன், நீங்கள் ஒரு உண்மையை விளக்க வரும் பொழுது ஒன்று நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும், அல்லது உங்களிடம் இருக்கும் ஆவணங்களாக தெளிவாக இருக்க வேண்டும். எல்லாமே பல்ட்டி அடிக்கிறவைகளை வைத்துக்கொண்டு நீங்களும் ஒரு குட்டிக்கரணம் அடித்து சனாதன தர்மம், மிலேச்சன், பஞ்சமுங்கிற வார்த்தையிலே திரும்ப திரும்ப 1000 தடவை இருக்கும் போல இருக்கு இந்த புத்தகத்தில். இதை சொல்லி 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 சொல்லியே குற்றவாளி ஆக்கப்படுகிறார். வரலாற்றில் மறைக்கப்பட்ட வரலாற்றை மீட்போம் என்று சொல்லி உண்மையான கதையை சகதிக்குள்ளே போட்டு புதைக்கிற வேலையை தான் நீங்கள் செய்கிறீர்கள்.